வணக்கம் JS YouTube channel அன்பு நேயர்களே, நாம் தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சியில் வரக்கூடிய பகுதிகளில் முக்கியமான பகுதியான தேசிய இயக்கம், இந்திய தேசிய இயக்கம் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி 5வது பகுதி பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்முடைய JS YouTube சேனலை நீங்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். யூடியூப் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் ஒரு உற்சாகமாக ஊக்கமாக இருக்கும். ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க, எல்லோருக்கும் பயனளிக்கும். இந்திய தேசிய இயக்கம் பகுதி 5. வினாயன் 1. வேலூர் கலகம் நடைபெற்ற ஆண்டு எது? விடை 1806. வினாயன் 2. வேலூர் புரட்சி நடைபெற்ற போது சென்னையின் ஆளுநராக இருந்தவர் யார்? விடை வில்லியம் பென்டிக் பிரபு. வினாயன் 3. வேலூர் புரட்சியின் போது இராணுவ தளபதியாக இருந்தவர் யார்? விடை ஜான் கிரடாக். வினாயன் 4. வேலூர் கலகம் நடைபெற காரணம் என்ன? விடை புதிதாக கொண்டு வரப்பட்ட இராணுவ கட்டுப்பாடுகள்.
நாம் இப்போ பார்த்து கொண்டு இருப்பது இந்திய தேசிய இயக்கம். அடுத்த வினா பார்ப்போமா?
வினாயன் 5. வேலூர் புரட்சியின் போது கொல்லப்பட்ட இராணுவ அதிகாரிகள் யார்? A. Colonel Fancourt, Carl Michaelis, Armstrong ஆகிய அதிகாரிகள் கொல்லப்பட்டனர். வினாயன் 6. வேலூர் புரட்சியை அடக்கிய படைத்தளபதி யார்? விடை major colonel Gillespie. Colonel Gillespie. வினாயன் 7. வேலூர் புரட்சியின் போது வேலூர் சிறையில் இருந்த திப்பு சுல்தானின் மகனின் பெயர் என்ன?
விடை ஃபதே ஹைதர். வினாயன் 8. வேலூர் கலகம் 1857ஆம் ஆண்டு புரட்சிக்கு ஒரு முன்னோடியாக இருந்தது என்று கூறியவர் யார்? விடை சாவர்கர். வினாயன் 9. இந்திய விடுதலைக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் தமிழர்களே என்று கூறியவர் யார்? விடை சஞ்சீவி அவர்கள்.
நாம் இப்போ பார்த்து கொண்டு இருப்பது இந்திய தேசிய இயக்கம். அடுத்த வினா பார்ப்போமா?
வினாயன் 10. காலனிய ஆதிக்கத்தை எதிர்த்து மருது சகோதரர்கள் நடத்திய போராட்டமே வேலூர் புரட்சிக்கு முன்னோடியாக அமைந்தது என்று கூறியவர் யார்? விடை வரலாற்றாசிரியர் கே. ராஜையன். வினாயன் 11. பாகல் பண்டீஸ் என்ற இயக்கம் எங்கு நடந்தது? அதன் தலைவர்கள் யார்? விடை பாகல் பண்டீஸ் என்ற இயக்கம் வங்காளத்தில் நடந்தது. இதன் தலைவர்களாக குரம்ஷா, திப்பு ஷா ஆகியோர் தலைவர்களாக இருந்தனர். பாகல் என்றால் பைத்தியம் என்றும் பண்டீஸ் என்றால் திருடர்கள் என்றும் பொருள். வினாயன் 12. சம்ரான் சத்தியாகிரகம் நடைபெற காரணம் என்ன? விடை இண்டிகோ பயிரை அதிகம் பயிரிடும்படி விவசாயிகளை வற்புறுத்தியதால் சம்ரான் சத்தியாகிரகம் நடைபெற்றது. இது 1917ஆம் ஆண்டு நடந்தது. வினாயன் 13. யூபி கிசான் சபா என்ற அமைப்பை தலைமையேற்று நடத்தியவர்கள் யார்? யூபி கிசான் சபா என்ற அமைப்பை தலைமையேற்று நடத்தியவர்கள் யார்? விடை மதன் மோகன் மாளவியா, இந்திரா நரேந்த். வினாயன் 14. ஆவத் கிசான் இயக்கம் நடைபெற்ற ஆண்டு எது? ஆவத் கிசான் இயக்கம் நடைபெற்ற ஆண்டு 1918. வினாயன் 15. உத் கிசான் சபா இந்த சபாவை நடத்தியவர்கள் யார்?
விடை, இந்த சபாவை நடத்தியவர்கள் ஜவஹர்லால் நேரு மற்றும் பாபா ராம்சந்திரன். இது 1920ஆம் ஆண்டு நடைபெற்றது. வினாயன் 16. ஆந்திர விவசாயிகள் சங்கம் நிறுவியவர் யார்? எந்த ஆண்டு? விடை, ஆந்திர விவசாயிகள் சங்கம் நிறுவியவர் எம்ஜி ரங்கா. ஆண்டு 1928. வினாயன் 17. ஆல் இந்தியா கிசான் சபா இதை நிறுவியவர் யார்? எந்த ஆண்டு? விடை, 1936ஆம் ஆண்டு சகஜானந்தா இந்த ஆல் இந்தியா கிசான் சபாவை நிறுவியவர். வினாயன் 18. இந்தியாவில் சுயராஜ்யம் ஸ்வராஜ் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? விடை, தயானந்த சரஸ்வதி. வினாயன் 19. வங்க பாஷா பிரகாசிகா இந்த சபையை தொடங்கியவர்கள் யார்? விடை, வங்க பாஷா பிரகாசிகா இந்த சபையை தொடங்கியவர்கள் ராஜாராம் மோகன் ராயின் நண்பர்கள். இது 1836ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. வினாயன் 20. வங்க இந்திய பிரிட்டிஷ் சமூகம் என்ற அமைப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு எது? விடை, 1843. நன்றி நண்பர்களே. இதுவரை தேசிய இயக்கத்தின் 5வது பகுதியில் சில வினாக்களை பார்த்தோம். தொடர்ந்து அடுத்தடுத்த பகுதிகளை வினாக்களை பார்ப்போம். அதுவரை வணக்கம்.